வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த டாடா நெக்ஸன் இருக்குது இல்லையா, இதில் வந்து ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணியிருக்கோங்க. நம்ம லாஸ்ட் டைம் வந்து ஒரு கிரெட்டா ஒன்றுக்கு வந்து இந்த ரோஜரப் ஸ்டெபிளைசர் ப்ரோ இருக்குது இல்லையா, அது ரிலேட்டடாக ஒன்று போட்டிருந்தோம், ஹெலிக்கல் ஸ்ப்ரிங் பஃபர். அதுக்கு நிறைய பேர் வேற வேற கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நம்ம அந்த வெஹிக்கிளில் என்ன ப்ராப்ளம், எதனால வந்துச்சு, அதை மட்டும் தாங்க பேசுவோம். ஜென்ரலாக உள்ள சஸ்பென்ஷன் ரிலேட்டடெல்லாம் நிறைய பெரிய வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்காம நிறைய பேர் வந்து நிறையா வந்து எப்படி சொல்ல எக்ஸ்பர்ட் எல்லாமே நிறைய நல்ல நல்ல கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இப்போ இதுல ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணியிருக்கோங்க. இதுலயுமே அதே மாதிரி தான் வீல் ஷேக் ஆகும். ஆனா என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இதுல லோயர் கண்ட்ரோல்ல இருக்க லோயர் கண்ட்ரோல் ஆம் இருக்கு இல்லையா, அதுல இருக்க பால் ஜாயின்ல தாங்க ப்ராப்ளம். இங்க வந்து பாருங்க, லாஸ்ட் டைம் நம்ம வீடியோ அந்த வீடியோல காட்டுறப்போ ஷாக் அப்சர்வர் மவுண்ட் வந்து டேமேஜ் ஆயிருந்துச்சு. உள்ளுக்கு வந்து அந்த ஹெலிக்கல் ஸ்ப்ரிங் பஃபர் இருந்தது. இதுல பாருங்க, இந்த வீல் ஷேக் ஆகுறதுக்கு எங்க ஷேக் இருக்கு அப்படின்னு கீழே பாருங்க, பிவட் பாயிண்ட் இருக்கு இல்லையா, லோயர் கண்ட்ரோல் ஆமோட பால் ஜாயின்ல நக்கிள்ல வந்து அந்த பால் ஜாயின் கனெக்ட் ஆகும் இல்லையா, எக்ஸாக்டா அந்த பிவட் பாயிண்ட்ல தாங்க ஷேக் ஆகுது. பாத்தீங்க இல்லையா எந்த அளவுக்கு வீல் ஷேக் ஆகுது அப்படின்றது. இதனால என்ன ஆகும் அப்படின்னா, வீல் வந்து ஹை ஸ்பீட்ல வெஹிக்கிள் ரன் ஆகிட்டு இருக்கிறப்போ வீல் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஷேக் இருக்குங்க. அந்த பிவட் ஆகிருக்க இடம் வந்து ஷேக் ஆகிக்கிட்டே இருக்கா நக்கில்ல. இதனால வீல் வந்து எக்ஸாக்டா வீல் அலைன்மெண்ட் வந்து சேஞ்ச் ஆயிரும். இந்த இன்னர்ல வந்து வியர் ஆகும், இல்ல அவுட்டர்ல வியர் ஆகும், இந்த பால் ஜாயின் வீக்கா இருக்கிறதுனால. ஏன்னா கேம்பர் வந்து சஃபர் ஆகும் இந்த இடத்துல. கேம்பர் ஆங்கிள் ஸ்டீரிங் ஜாமெட்ரியில பாத்தீங்க அப்படின்னா கேம்பர் ஆங்கிள் தான் வெஹிக்கிளோட வீலோட அந்த வெர்டிக்கல் ஆங்கிள் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி இருக்கும். இது வந்து இந்த மாதிரி வீல் இருக்கா, இந்த மாதிரி இருக்குதா? நிறைய பேர் சொல்லுவாங்க வெஹிக்கிள்ல வந்து வீல் இன்னர்ல தான் வியர் ஆகணும், அவுட்டர்ல வியர் ஆகக்கூடாது அப்படின்னு. அப்படி இல்லைங்க. வெஹிக்கிளோட இந்த ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த சர்ஃபேஸ் கான்டாக்ட் ஏரியா இருக்கு இல்லையா, வீல் வந்து கரெக்டா பாத்தீங்க அப்படின்னா இந்த வீல் இங்க இருந்து இந்த ஏரியா ஃபுல்லா வந்து கான்டாக்ட் ஆகணுங்க. அப்படின்னா தான் ப்ராப்பர் ட்ராக்ஷன் கிடைக்கும் வீலுக்கு, டயருக்கு. இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த Tyre டிராக்ஷன் எந்த மாதிரி சஃபர் ஆயிருக்கும் அப்படின்னா, இதுதான் அந்த வீல்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து கரெக்டா வீல் வந்து வெர்டிக்கலா இருக்கா இதுல, அப்போ ரன் ஆகும்போது இந்த மாதிரி ரன் ஆகும், ப்ராப்பர் டிராக்ஷன் கிடைக்கும். இப்போ சஃபர் ஆயிருக்கு இந்த பிவட் பாயிண்ட் அந்த லோவர் கண்ட்ரோல் ஆம்ல அப்படின்றப்போ இந்த வீல் என்ன ஆகும் அப்படின்னா, ஒண்ணு இந்த மாதிரி இருக்கும். கரெக்டா பாத்தீங்க அப்படின்னா இந்த ஏரியா வந்து டிராக்ஷன் அதிகமா கிடைக்கும். ஸோ அந்த சர்ஃபேஸ் கான்டாக்ட் ஏரியா இருக்கு இல்லையா, அது கம்மியாயிருது, குறைஞ்சிருது. ரோட்ல ட்ராக்ல பிடிக்கக்கூடிய அந்த கிரிப்பு குறைஞ்சிரும். ஏன்னா இவ்வளவு தானே பிடிச்சிக்கிட்டு இருக்குது. இல்ல அப்படின்னா இந்த மாதிரி பிடிக்குங்க. இப்போ இந்த ரெண்டு ட்ரெட்ல பாத்தீங்க அப்படின்னா இவ்வளவுதான் பிடிச்சிருக்கும். ஸோ அந்த டிராக்ஷன் வந்து கம்மியாயிரும். இந்த இடத்துல அதிகமான லோடு வந்து இருக்கிறதுனால இந்த இடம் சீக்கிரமா வியர் ஆகும். இங்க வந்து கான்டாக்ட் இல்ல பாத்தீங்களா, இந்த கான்டாக்ட் ஏரியா வந்து குறைஞ்சிருங்க. இதை தான் நம்ம சொல்றது, சர்ஃபேஸ் கான்டாக்ட் ஏரியா குறைஞ்சிரும். ஸோ இந்த வீல் ரன் ஆகும்போது என்ன ஆகும்னா இந்த மாதிரி இப்படி ஓடிக்கிட்டே இருக்கும். வீல் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்டீரிங் வந்து பவர் ஸ்டீரிங் அப்படின்றதுனால நம்மளுக்கு வந்து இந்த டிராக்ஷன் வந்து குறைஞ்சிருக்கிறது வந்து ஃபீல் ஆகாதுங்க. இதே நம்ம நார்மல் ஆர்டினரி ஸ்டீரிங்ல அப்படின்னீங்கன்னா பழைய வெஹிக்கிள் எல்லாம் இந்த மாதிரி ஒரு ஷேக் ஆகும் இல்லையா, அது இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறதுனால தான் ஆகும். வாங்க இதை பார்த்துடலாம். இதை உடனே நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா இந்த வீல் வந்து அதாவது என்ன சொல்லுவாங்க, டைராட் எண்டில் ப்ராப்ளம் இருக்கு, அதாவது டோ ஆங்கிள் பிரச்சனை இருக்கு, அதனால இன்னர்ல வியர் ஆகுது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இல்லை நிறைய பேர் இன்னர்ல தான் வியர் ஆகணும், இந்த வெஹிக்கிள்ல இன்னர்ல தான் வியர் ஆகும், இந்த வெஹிக்கிள் அவுட்டர்ல தான் வியர் ஆகும்னு சொல்லுவாங்க. அது எதுவுமே வந்து கிடையாதுங்க. நம்ம சொல்றதுதான், இந்த ஏரியா இது ஃபுல்லா கான்டாக்ட் ஆகணும் டயர்ல, அப்படின்னா தான் அந்த சர்ஃபேஸ் கான்டாக்ட் 100% கிடைக்கும். வீலுமே வந்து ஈவனா வியர் ஆகும். வாங்க நம்ம இதை இப்போ கலட்டியே பார்த்துடலாம் உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்றத. இந்த இருக்குது இல்லையா, ஓகே, இப்போ பார்த்தா தெரியும் வீலை கழட்டிட்டோம். நம்மளுக்கு இன்னுமா பாருங்க கிளியரா தெரியும் எந்த இடம் ஷேக் ஆகுது அப்படின்றது தெரியுதா? வீல் வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க பாருங்க எந்த மாதிரி ஷேக் ஆகும் அப்படின்றது, உள்ள வெளியே ஷேக் ஆகிக்கிட்டு இருக்குதா? இதுதாங்க ப்ராப்ளம். இதுல இந்த பால் ஜாயிண்ட் தான் போயிருக்குது. உங்களுக்கு காட்டுறதுக்காக நம்ம ஆல்ரெடி வச்சிருக்கிறோம். அந்த சைடு லோயராம் ரிமூவ் பண்ணிட்டோம், டிஸ்மேண்டில் பண்ணல. இந்த பால் ஜாயிண்ட் இருக்குது இல்லையா, இதுல நல்லா இருக்குது பாருங்க. ஆனா இந்த லோயராம்ல போயிட்டு இதுதாங்க அதோட லோயர் கண்ட்ரோல் ஆம். இந்த புஷ் இருக்குது பாருங்க, இங்க பாருங்க, இது எல்லாமே செப்பரேட்டா கிடைக்கும். இந்த புஷ் இருக்கா, இந்த புஷ் இதுல வச்சு ஹைட்ராலிக் பிரஸ் வச்சு பிரஸ் பண்ணுவோம். சேம் டைம் இந்த புஷ் இருக்குது பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா இதுல இந்த புஷ் இருக்குது இல்லையா, இதுல வந்துருந்தேன். இந்த புஷ் பாத்தீங்க அப்படின்னா இதுல வந்து பிரஸ் பண்ணுவாங்க ஹைட்ராலிக் பிரஸ் வச்சு. இந்த புஷ் பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்துடும். இந்த புஷ் இருக்குது பாருங்க, இது வந்து ஸ்டெபிளைசர் பாரோட புஷ், ஆன்டி ரோல் பார். நம்ம லாஸ்ட் டைம் வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, ஸ்வே பார், அதோட புஷ் தாங்க. இப்போ இது ஃபெயிலியர் ஆயிருக்கு. இந்த புஷ் போயிட்டு இந்த இடத்துல பால் ஜாயின் நல்லா இருக்கு, பட் புஷ் போயிட்டு எப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த பாருங்க தெரியுதா, இது அந்த ஆப்போசிட்ல பார்த்தோம் அப்படின்னா அந்த மாதிரி இல்லைங்க, தெரியுதா? இப்போதான் இனிஷியேட் ஆயிருக்கு அந்த இடத்துல. இந்த பக்கம் பாருங்க, இல்ல பாத்தீங்களா, இதுதான் இதோட பியூர் பாயிண்ட். இந்த இடத்துல தான் வந்து ஒரு போல்ட் போட்டு இது லாக் ஆகிருக்கும் சப்ஃப்ரேம்ல. வீல் வந்து மேலே கீழே போயிட்டு வருது இல்லையா, அந்த மாதிரி டைம்ல இந்த பாருங்க இது எவ்வளவு கட் ஆயிருக்குது அப்படின்னு. இந்த புஷ்ஷும் வீக்கா தாங்க இருக்கு. இதுதான் வந்து இங்க வந்து பாருங்க எப்படி தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்குதுன்னு. வீலு மேலே கீழே போயிட்டு வரும்போது அந்த மோஷன் எல்லாமே வந்து இதுக்குமே டிரான்ஸ்ஃபர் ஆகுங்க. இந்த இருக்குது இல்லையா, அங்க வந்து பாருங்க, இதுதான் அந்த பியூர் பாயிண்ட் நம்ம காட்டின புஷ். வீல் வந்து மேலே கீழே போயிட்டு வரும் இல்லையா பள்ளம் மேட்ல, அந்த டைம்ல ஷாக் அப்சர்வருக்கு 100% வந்து ஷாக்ஸுக்கு போகாதுங்க. இந்த லோயராம் வந்து ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ஷாக்கை வாங்கிக்கிடும். ஃபர்ஸ்ட் Tyre வாங்கும், ஏன்னா ப்ராப்பர் ப்ரெஷர் மெயின் பண்ணணும் இல்லையா, Tyre கம்ப்ரஸ் ஆகும். அதுக்கப்புறம் அதுக்கு போக பேலன்ஸ் வந்து இம்பாக்ட்ல வரக்கூடிய அந்த ஃபோர்ஸ் இருக்கு இல்லையா, அது இங்க டிரான்ஸ்ஃபர் ஆகும். இந்த ரெண்டு பாயிண்ட்டுக்கும் இது மேலே கீழே போயிட்டு வரும்.
அப்புறம் இந்த இடத்துக்கு இந்த லிங்க் ராட் இருக்கு இல்லையா, இங்க இருந்து அங்க ஷிஃப்ட் ஆகும். அதுக்கப்புறம் தான் ஷாக் அப்சர்வருக்கு போகும். ஸோ அந்த ஃபோர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மோஷன், அது எல்லாமே இந்த மாதிரி தாங்க டிரான்ஸ்ஃபர் ஆகும். இப்போ நம்ம இந்த ஸ்விங் ஆர்ம் வந்து எதுக்கு இந்த புஷ் மட்டும் மாத்தலாம், எந்த இடத்துல அந்த ஆமோட மாத்தலாம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா, இன்கேஸ் இந்த lowerarm lower control ஆம்ல அடிபட்டு இருக்குது அப்படின்னு வைங்களேன், அப்போ வந்து நம்ம கம்பல்சரி லோவர் கண்ட்ரோல் ஆமோட மாத்திரணும். அப்படி இல்லாத பட்சத்துல இந்த புஷ்ஷோ இந்த பால் ஜாயிண்டோ வீக்கா இருக்குது அப்படின்னா நம்ம வந்து இதை மட்டுமே ரீப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம இதை ரீப்ளேஸ் பண்ணா ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும் அப்படின்னு நிறைய பேர் வந்து இதை மட்டும் ரீப்ளேஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் லோவர் கண்ட்ரோல் ஆம் டேமேஜ் ஆயிருக்கும், கேம்பர் ஆங்கிள் வந்து ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைம்ல இந்த லோவர் கண்ட்ரோல் ஆமே ரீப்ளேஸ் பண்ணிருங்க. இதே இல்லை எனக்கு இந்த புஷ் தான் வீக்காக இருக்கு 100% தெரியும் அப்படின்னா இந்த பால் ஜாயிண்டும் புஷ்ஷையும் மட்டும் செப்பரேட்டாக ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதுக்கான காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இதே நம்ம வந்து டீலர் சைடு போயிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து சஜஸ்ட் பண்றது இந்த கண்ட்ரோல் ஆமை மாத்துங்க கம்பல்சரி அப்படின்னு சஜஸ்ட் பண்ணுவாங்க. பட் ஆனால் நம்ம வந்து கொஞ்சம் அஃபோர்டபுளாக பண்ணணும் அப்படின்னா இந்த புஷ் வந்து மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கு சப்ளை பண்ணுவாங்கல்ல வெண்டார், அவங்க வெளியவே கிடைக்குங்க. ஸோ இந்த மாதிரி அந்த புஷ்ஷை மட்டுமே நம்ம ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதுக்கு இந்த இந்த ஸ்விங் இந்த லோவர் கண்ட்ரோல் ஆம்ல எத்தனை டைப் இருக்குது, இதுல ஏன் இந்த இடத்துல ஒரு ஹோல் கொடுத்துருக்குறாங்க, இது எல்லாமே வந்து இது எப்படி டிசைன் பண்ணுவாங்க, இதுக்கு என்னென்ன வேல்யூ வந்து கால்குலேட் பண்ணுவாங்க, என்னென்ன இந்த கட் ஆகுது இல்லையா, இந்த இந்த இடத்துல வந்து இந்த இந்த கேப்ல எவ்வளோ டிகிரி இருக்கணும், இது எல்லாம் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்த்துருவாங்க. உடனே நிறைய ஜீனியஸ் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, இது வந்து இப்படி பண்ணக்கூடாது, புஷ்ஷை மட்டும் பால் ஜாயிண்டை மட்டும் ரீப்ளேஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு. நம்ம இதை ரீப்ளேஸ் பண்றது எப்படி, இதை எப்படி ப்ரெஸ் பண்ணுவோம் ஹைட்ராலிக்ல, ஏன்னா இது வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான ஒர்க் தான். இந்த இடத்துல வந்து இந்த புஷ் வந்து பர்ஃபெக்டா ஃபிளாட்டா வந்து இருக்கணும் இல்லையா. இப்போ இது இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது புஷ்ஷை வச்சு ஹைட்ராலிக் ப்ரெஸ்ல ப்ரெஸ் பண்ணும்போது இது இப்படி பர்ஃபெக்டா வந்து சூட் ஆகணும். இது கொஞ்சம் ஒரு டிகிரி 2 டிகிரி இந்த மாதிரி கிராஸா ஏறி இருக்குதுன்னு வைங்களேன், நம்மளுக்கு அலைன்மெண்ட் வேல்யூ வந்து சஃபர் ஆகுங்க. ஸோ இது கொஞ்சம் ரிஸ்க் ஃபேக்டர் தான், ரிஸ்க் இருக்குது. இது வந்து இப்படி பர்ஃபெக்டா வந்து இருக்கணும். இதே கொஞ்சம் நம்ம ப்ரெஸ்ல வச்சு ப்ரெஸ் பண்ணும்போது இது எக்ஸாக்டா இந்த மாதிரி 90 டிகிரில இல்லாம இந்த போல்ட் வந்து கொஞ்சம் இப்படி கிராஸா இருக்குதுன்னு வைங்களேன். அதாவது ஒரு கெஸ் பண்ணிக்கோங்க, போல்டு உள்ள வந்து உடனே வந்து ப்ராப்பரா போகலை அப்படின்றதுனால கொஞ்சம் டஃப் கொடுக்கும். இருந்தாலும் நம்ம வந்து அதை ஃபோர்ஸ் பண்ணி அந்த போல்ட்டை வந்து டைட் பண்ணிடுவோம். அந்த மாதிரி டைம்ல இந்த புஷ் வந்து கொஞ்சம் இங்கே இருக்கிறதுனால இந்த லோவர் கண்ட்ரோல் ஆம் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி மவுண்ட் ஆயிருக்குங்க, இப்படி ஃபிளாட்டா இல்லாம. ஸோ அதனாலேயும் ப்ராப்ளம் வரும். இருந்தாலும் இந்த மட்டும் மாற்றுறது அப்படின்றது வந்து அட்வைசபிளா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ரிஸ்க் ஃபேக்டர் ஜாஸ்தி. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோல இந்த கண்ட்ரோல் ஆம் எப்படி டிசைன் பண்ணணும் அப்படின்றத நான் பார்த்துடுறேன். அதுக்கு முன்னாடி இந்த இடத்துலலாம் ஹோல் கொடுத்துருக்காங்க இல்லையா, இது ஏன் கொடுத்துருக்காங்க டிசைன் பண்ணும்போது அப்படின்னு தெரிஞ்சவங்க வந்து கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க.